TET paper 2 optional science எடுத்தவங்களுக்கான பதிவு இது. TET paper 2வில் பார்த்தீங்கன்னா தமிழிலிருந்து நிறைய வினாக்கள் கேட்பாங்க. நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா PGTRB தமிழில் ஒரு 90 வீடியோக்கள் இருக்குது, அதை போய் நீங்கள் பார்த்துக்கோங்க. 10th பாட புத்தகம் அலகு 18ல் மரபியல் என்ற பாடத்திலிருந்து சில முக்கியமான வினாக்களை பார்க்கலாம். மரபணுக்கள், மரபியல் மாற்றம் மற்றும் உயிரிகளின் பாரம்பரியமாதல் பற்றி படிக்கும் அறிவியல் மரபியல் எனப்படும். மரபணுக்கள், மரபியல் மாற்றம் மற்றும் உயிரியங்களின் பாரம்பரியமாதல் பற்றி படிக்கும் அறிவியலின் பிரிவு தான் மரபியல் எனப்படும். ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு பண்புகள் கடத்தப்படுவது பாரம்பரியம் எனப்படும். பாரம்பரியம் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு பண்புகளை கடத்துவது தான். ஒரு சிற்றினத்தை சார்ந்த உயிரிகளிடையே மற்றும் ஒத்த பெற்றோர்களிடமிருந்து உருவாகும் சந்ததிகளுக்கிடையே உள்ள மாறுபாடு வேறுபாடு எனப்படும். ஒரு சிற்றினத்தை சார்ந்த உயிரிகளிடையே மற்றும் ஒத்த பெற்றோர்களிடமிருந்து உருவாகும் சந்ததிகளுக்கிடையே உள்ள மாறுபாடு வேறுபாடு எனப்படும். ஒரு பண்பு கலப்பின் பீனோடைப் விகிதம் 3:1, ஜீனோடைப் விகிதம் 1:2:1. ஒரு பண்பு கலப்பு இனத்தில் பீனோடைப்போட விகிதம் 3:1 எனவும் ஜீனோடைப் விகிதம் 1:2:1. இரு பண்பு கலப்பின் பீனோடைப் விகிதம் 9:3:3:1. இரு பண்பு கலப்பின் பீனோடைப் விகிதம் 9:3:3:1. மரபியல் குரோமோசோம்களின் பங்கு பற்றிய கண்டுபிடிப்பிற்கான நோபல் பரிசு 1993ஆம் ஆண்டு TH மோர்கனுக்கு வழங்கப்பட்டது. மரபியல் குரோமோசோம்களின் கண்டுபிடிப்புக்கு நோபல் பரிசு கொடுத்துருக்காங்க. எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1993ஆம் ஆண்டு TH மோர்கனுக்கு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஜீனும் குரோமோசோமில் ஒரு குறிப்பிட்ட அமைவிடத்தில் அமைந்துள்ளன. அந்த அமைவிடம் லோக்கஸ் என அழைக்கப்படும். ஒவ்வொரு ஜீனும் குரோமோசோமில் ஒரு இடத்த பிடிச்சிருக்கோம். அந்த இடத்திற்கு பேர் என்ன அப்படின்னா லோக்கஸ். உடல் பண்புகளை நிர்ணயிக்கும் ஜீன்களை பெற்றுள்ளவை ஆட்டோசோம்கள். உடல் பண்பை நிர்ணயிக்கும் ஜீனுக்கு பேர் என்ன அப்படின்னா ஆட்டோசோம்கள். பால் நிர்ணயம் செய்யும் ஜீன்கள் அல்லோசோம்கள். உடல் பண்பை நிர்ணயிக்கும் ஜீனுக்கு பேர் ஆட்டோசோம், பால் நிர்ணயிக்கும் ஜீனுக்கு பேர் அல்லோசோம்கள் ஆகும்.
ஒவ்வொரு மனிதனும் பொதுவாக 23 ஜோடி குரோமோசோம்கள் பெற்றுள்ளன. ஒவ்வொரு மனிதனில் பார்த்தீங்கன்னா 23 ஜோடி குரோமோசோம்கள் இருக்கும். டிஎன்ஏ அமைப்பை வெளியிட்டவர் ஜேம்ஸ் வாட்சன் மற்றும் பிரான்சிஸ் கிரிக் ஆகும். டிஎன்ஏவோட அமைப்பை வெளியிட்டவர் யார் அப்படின்னா ஜேம்ஸ் வாட்சன் மற்றும் பிரான்சிஸ் கிரிக். ஒரு ஆம்ஸ்ட்ராங் என்பது 10⁻¹⁰ metre. 1 angstrom equal to 10 to the power of -10 metre. மனித இனத்தின் பெண் உயிரிகள் ஹோமோகேமிட் ஆகும். மனித இனத்தின் பெண் உயிரிகளுக்கு பேர் என்ன அப்படின்னா ஹோமோகேமிட்டிக் ஆகும். சடுதி மாற்றம் என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் ஹியூகோ டி வெரிஸ். என்ன ஆண்டு அப்படின்னா 1901. சடுதி மாற்றம் என்ற சொல்லை ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்தியது யார் அப்படின்னா ஹியூகோ டி வெரிஸ், 1901ஆம் ஆண்டு. உயிரிகள் வழக்கமான இருமைய நிலையிலிருந்து அதன் மடங்கில் குறைந்தோ அல்லது அதிகரித்தோ காணப்படும் நிலை டியூப்ளாய்டு நிலை எனப்படும். டியூப்ளாய்டு நிலை அப்படின்னா என்னன்னா, உயிரிகள் வழக்கமான இருமைய நிலையத்திலிருந்து அதோட மடங்கு அதிகரிச்சோ அல்லது குறைஞ்சோ இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் தான் டியூப்ளாய்டு அப்படின்னு சொல்கிறாங்க. உயிரிகள் வழக்கமான இருமைய நிலையத்திலிருந்து குரோமோசோம்கள் ஒன்றோ அல்லது இரண்டோ குறைவது அனியூப்ளாய்டு எனப்படும். உயிரிகள் வழக்கமான இருமைய நிலையத்திலிருந்து குரோமோசோம் ஒன்றோ அல்லது இரண்டோ குறைஞ்சிச்சின்னா அதற்கு பெயர் அனியூப்ளாய்டு எனப்படும். டவுன் நோய் கூட்டு அறிகுறி முதன் முதலில் லாங்டவுன் என்ற மருத்துவரால் 1866ஆம் ஆண்டு அடையாளம் காணப்பட்டது. அந்த டவுன் நோயின்ற நோயோட அறிகுறி ஃபஸ்ட்டு யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா லாங்டவுன். எந்த ஆண்டு அப்படின்னா 1866ஆம் ஆண்டு தான் அடையாளம் காணப்பட்டது. 21வது குரோமோசோமில் உள்ள கூடுதல் நகல் குரோமோசோமில் உள்ள மரபியல் நிலை டவுன் நோய் கூட்டு அறிகுறியாகும். அந்த டவுன் நோய் கூட்டு அறிகுறி எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா 21வது குரோமோசோமில் ஒரு கூடுதல் நகல் குரோமோசோம்கள் உள்ள மரபியல் நிலை வச்சு தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. மெண்டலின் கருத்துப்படி அல்லீல்கள் கீழ்கண்ட பண்புகளை பெற்றுள்ளன. பண்புகளை நிர்ணயிப்பது. மெண்டலின் கருத்துப்படி அல்லீல்கள் பண்புகளை நிர்ணயிக்கிறோன்ற ஒரு பண்பை தான் பெற்றுள்ளது. என் நிகழ்ச்சியின் காரணமாக 9:3:3:1 உருவாகிறது அப்படின்னா சார்பின்றி ஒதுங்குதல்.
சார்பின்றி ஒதுங்குதல் காரணமாக தான் 9:3:3:1 உருவாகிறது. செல் பகுப்படையும் போது ஸ்பீடில் நார்கள் குரோமோசோமுடன் இணையும் பகுதி சென்டிரோமியர். செல் பகுப்படையும் போது ஸ்பிண்டில் நார்கள் குரோமோசோமுடன் இணையும் பகுதி சென்டிரோமியர். சென்டிரோமியர் மையத்தில் காணப்படுவது மெட்டாசென்ட்ரிக் வகை குரோமோசோம். சென்டிரோமியர் மையத்தில் மெட்டாசென்ட்ரிக் வகை குரோமோசோம் காணப்படுது. டிஎன்ஏவின் முதுகெலும்பு சர்க்கரை பாஸ்பேட். டிஎன்ஏவோட முதுகெலும்பு எது அப்படின்னா சர்க்கரை பாஸ்பேட். ஒகசாகி துண்டுகளை ஒன்றாக இணைப்பது டிஎன்ஏ லிகேஸ். ஒகசாகி துண்டுகளை ஒன்றாக இணைப்பது டிஎன்ஏ லிகேஸ். மனிதரில் காணப்படும் குரோமோசோம்களின் எண்ணிக்கை 22 ஜோடி ஆட்டோசோம்கள் மற்றும் ஒரு ஜோடி அல்லோசோம்கள். 22 ஜோடி ஆட்டோசோம், ஒரு ஜோடி அல்லோசோம். பன்மைய நிலையில் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட குரோமோசோம்களை இழத்தல் அன்யூப்ளாய்டு நிலை எனப்படும். பன்மைய நிலையில் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட குரோமோசோமை இழக்கிறதுக்கு பேர் என்ன அப்படின்னா அன்யூப்ளாய்டு என அழைக்கப்படும். மெண்டலின் ஒரு ஜோடி வேறுபட்ட பண்புகளை அல்லீல்கள் என அழைக்கப்படுகின்றன. மெண்டலில் ஒரு ஜோடி குரோமோசோம் பண்புகளை அல்லீல்கள் என அழைக்கப்படுகின்றன. ஒரு குறிப்பிட்ட பண்பின் வெளித்தோற்றம் பீனோடைப் ஆகும். ஒரு குறிப்பிட்ட பண்பின் வெளித்தோற்றம் பீனோடைப் எனப்படும். ஒவ்வொரு செல்லின் உட்கருவில் காணப்படும் மெல்லிய நூல் போன்ற அமைப்பு குரோமோசோம்கள் ஆகும். ஒவ்வொரு செல்லின் உட்கருவில் காணப்படும் மெல்லிய நூல் போன்ற அமைப்பு தான் குரோமோசோம். ஒரு டிஎன்ஏ 2 பாலிநியூக்ளியோடைடு இழைகளால் ஆனது. ஒரு டிஎன்ஏ பார்த்திங்கன்னா 2 பாலிநியூக்ளியோடைடு இழைகளால் ஆனது. ஒரு ஜீன் அல்லது குரோமோசோம் ஆகியவற்றின் அமைப்பு அல்லது அளவுகளின் ஏற்படக்கூடிய பரம்பரையாக தொடரக்கூடிய மாற்றங்கள் சடுதி மாற்றம் என அழைக்கப்படும். சடுதி மாற்றம் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு ஜீன் அல்லது குரோமோசோம் ஆகியவற்றின் அமைப்பு அல்லது அளவுகளின் ஏற்படக்கூடிய பாரம்பரிய தொடரக்கூடிய மாற்றங்கள் சடுதி மாற்றம் அப்படின்னு சொல்கிறாங்க.
உட்கருவிலுள்ள உட்கருமணி இதனால் உருவாக்கப்படுகிறது. இரண்டாம் நிலை சுருக்கம். உட்கருவிலுள்ள உட்கருமணி இரண்டாம் நிலை சுருக்கத்தால் உருவாக்கிறது. இருபண்பு கலப்பின விகிதம் 9:3:3:1. இருபண்பு கலப்பின விகிதம் 9:3:3:1. டிஎன்ஏவை வெட்ட பயன்படுவது ரெஸ்ட்ரிக்ஷன் என்டோநியூக்ளியோஸ். ரெஸ்ட்ரிக்ஷன் என்டோநியூக்ளியோஸ். டிஎன்ஏவை வெட்ட பயன்படுவது ரெஸ்ட்ரிக்ஷன் என்டோநியூக்ளியோஸ். மனிதரில் ஒரு ஆண் கேமிட்டும் ஒரு பெண் கேமிட்டும் இணைந்து கருமுட்டை உருவாகிறது. அந்த கருமுட்டையின் நிலை ஒரு மையம். ஒரு மனிதரில் ஒரு ஆண் கேமிட்டும் ஒரு பெண் கேமிட்டும் இணைந்து கருமுட்டை உருவாகிறது. கருமுட்டையின் நிலை ஒரு மையம். மெட்டாசென்ட்ரிக் குரோமோசோமில் சென்டிரோமியரின் அமைவிடம் மையத்தில். மெட்டாசென்ட்ரிக் குரோமோசோமில் சென்டிரோமியரின் அமைவிடம் மையத்தில். இரட்டிப்பாதல் கவையின் மேலே உள்ள இரட்டை சுருளை பிரிப்பது முறுகல்களை நீக்கும் நொதி டோபோ ஐசோமேரிஸ் நொதி. டோபோ ஐசோமேரிஸ் நொதி. நியூக்ளியோடைடுகளை சேர்க்கும் நொதி டிஎன்ஏ பாலிமெரிஸ். நியூக்ளியோடைடுகளை சேர்க்கும் நொதி என்ன அப்படின்னா டிஎன்ஏ பாலிமெரிஸ். இரட்டிப்பாதல் கவையின் இரு பக்கங்களும் டெர்மினல் என்ற இடத்தில் சந்திக்கும் போது இரட்டிப்பாதல் முடிவடைகிறது. இரட்டிப்பாதல் கவையின் இரு பக்கங்களிலும் டெர்மினஸ் என்ற இடத்தில் சந்திக்கும் போது இரட்டிப்பாதல் முடிவடைகிறது. டிஎன்ஏவின் துண்டுகளை ஒன்றிணைக்க பயன்படும் நொதி டிஎன்ஏ லிகேஸ் நொதி. டிஎன்ஏவின் துண்டுகளை சேர்க்க பயன்படும் நொதி எது அப்படின்னா டிஎன்ஏ லிகேஸ் நொதி. ஜீன்கள் வெளிப்புற தோற்றத்திற்கும் உயிரியல் செயல்பாட்டிற்கும் காரணமாக அமைகின்றன. ஜீன்கள் தான் பார்த்தீங்கன்னா வெளிப்புற தோற்றத்திற்கும் உயிரியல் செயல்பாட்டிற்கும் காரணமாக அமைகின்றன. மரபணுக்கள் மரபியல் மற்றும் உயிரியல் பாரம்பரியமாதல் பற்றி படிக்கும் அறிவியலின் பிரிவு மரபியல் எனப்படும். மெண்டல் தன் ஆய்விற்கு 34 வகைக்கு உட்பட்ட 10,000 தாவரங்களை கொண்டு தன் சோதனைக்கு உட்படுத்தினார். மெண்டல் தன் ஆய்விற்கு 34 வகைக்கு உட்பட்ட 10,000 தாவரங்களை தன் சோதனைக்கு பயன்படுத்தினார். மெண்டல் 7 ஜோடி பண்புகளின் வேறுபட்ட தாவரங்களை தன் ஆய்விற்கு பயன்படுத்தினார். மெண்டல் 7 ஜோடி பண்புகளின் வேறுபட்ட தாவரங்களை தனது ஆய்விற்கு தேர்ந்தெடுத்தார். ஒரு பண்பு கலப்பில் மெண்டல் பட்டாணி செடியின் உயரம் பண்பை எடுத்துக்கொண்டு ஆய்வு செய்தார். மெண்டல் ஒரு பண்பு கலப்பின் செடியின் உயர பண்பை எடுத்துக்கொண்டு ஃபஸ்ட்டு ஆய்வு செய்தார். ஒரு பண்பு கலப்பின் புறத்தோற்றம் பீனோடைப்பின் விகிதம் 3:1. ஒரு பண்பு கலப்பின் புறத்தோற்றம் பீனோடைப்பின் விகிதம் 3:1. ஒரு பண்பு கலப்பின் ஜீனாக்கம் அல்லது ஜீனோடைப்பின் விகிதம் 1:2:1. ஒரு பண்பு கலப்பின் ஜீனாக்கம் அல்லது ஜீனோடைப்பின் விகிதம் 1:2:1. செடியின் உயர பண்பில் நெட்டை ஓங்கு பண்பு மற்றும் குட்டை ஒடுங்கு பண்பு ஆகும். செடியின் உயரத்தில் பார்த்திங்கன்னா நெட்டை வந்து ஓங்கு பண்புன்னு குட்டை வந்து ஒடுங்கு பண்புன்னு சொல்கிறாங்க. ஒரு தலைமுறையில் இருந்து மற்றொரு தலைமுறைக்கு கடத்தப்படும் காரணிகளில் ஒரே வகை ஜீன்களை பெற்றிருந்தால் அவை ஹோமோசைகஸ் என அழைக்கப்படும். ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படும் காரணி பார்த்திங்கன்னா ஒரே ஜீனை பெற்றிருந்தால் அவை வந்து ஹோமோசைகஸ். அதே வந்து வேறுபட்ட ஜீன்களை பெற்றிருந்தால் ஹெட்ரோசைகஸ். ஒரு தலைமுறையிலிருந்து மற்றொரு தலைமுறைக்கு கடத்தப்படும் காரணி வந்து வேறுபட்ட ஜீன்களை பெற்றிருந்தால் அவை வந்து ஹெட்ரோசைகஸ். இரு வகையான காரணிகள் ஒரு ஜோடி பண்புகள் தோன்றுவதற்கு காரணமான உள்ளன. அவை அல்லீல்கள் எனப்படும். இரு வகையான காரணிகள் ஒரு ஜோடி பண்புகளை தோற்றுவதற்கு காரணமாக உள்ளன. அவை வந்து அல்லீல்கள் எனப்படும். அல்லீல்களால் வெளிப்படும் புறத்தோற்ற பண்புகள் அல்லிலோ மார்ஃபுகள் எனப்படும். அல்லீல்களால் வெளிப்படும் புறத்தோற்ற பண்புகளுக்கு வந்து அல்லிலோ மார்ஃபுகள் எனப்படும். கருவுறுதலின் போது வெளிப்படும் பண்பு ஓங்கு பண்பு, மறைக்கப்படும் பண்பு ஒடுங்கு பண்பு. கருவுறுதலின் போது வெளிப்படும் பண்பு வந்து ஓங்கு பண்பு, மறைக்கப்படுவது ஒடுங்கு பண்பு. மரபியல் கலப்பில் ஜீனோடைப் எவ்வாறு உருவாகிறது என்பதை தெரிந்து கொள்ளும் ஒரு வரைபட முறை புன்னட் கட்டம் ஆகும். மரபியல் கலப்பில் ஜீனோடைப் எவ்வாறு உருவாகிறது என்பதை தெரிந்து கொள்ளும் ஒரு வரைபட முறை புன்னட் கட்டம் ஆகும். இரு பண்பு கலப்பில் மெண்டல் எடுத்துக்கொண்ட பண்புகள் விதையின் நிறம் மற்றும் விதையின் வடிவம்.
இரு பண்பு கலப்பில் மெண்டல் எடுத்துக்கொண்ட பண்புகள் விதையின் நிறம், விதையின் வடிவம். இரு பண்பு கலப்பில் உருண்டை வடிவம் மற்றும் மஞ்சள் நிறமுடைய விதைகள். இரு பண்பு கலப்பில் உருண்டை வடிவம் மற்றும் மஞ்சள் நிறமுடைய விதைகள். இரு பண்பு கலப்பின் புறத்தோற்றம் விகிதம் 9:3:3:1. வால்டேயர் என்பவர் 1888ஆம் ஆண்டு குரோமோசோம்கள் என்ற சொல்லை முதல் முதலில் உருவாக்கினார். குரோமோசோம் என்ற சொல்லை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவாக்குனது யார் அப்படின்னா வால்டேயர். எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1888. டிஎன்ஏவின் விரிவாக்கம் டி ஆக்சிரோபி நியூக்ளிக் அமிலம். டிஎன்ஏவின் விரிவாக்கம் டி ஆக்சிரோபோ நியூக்ளிக் அமிலம். ஒரு குறிப்பிட்ட புறத்தோற்ற பண்பு கடத்தப்படுவதற்கு காரணமான டிஎன்ஏவின் பகுதி ஜீன். ஒரு குறிப்பிட்ட புறத்தோற்ற பண்பு கடத்துறதுக்கு எது காரணமாக இருக்குது, டிஎன்ஏவின் பகுதி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீன். ஒவ்வொரு ஜீனும் குரோமோசோமில் ஒரு குறிப்பிட்ட அமைவிடத்தை பெற்றுள்ளது. அந்த அமைவிடத்திற்கு பெயர் என்ன அப்படின்னா லோக்கஸ். சென்டிரோமியர் இரண்டு குரோமோட்டிட்டுகளை ஒரு குறிப்பிட்ட புள்ளியில் ஒன்றாக இணைக்கிறது. சென்டிரோமியர் தான் இரண்டு குரோமோசோம்களையும் ஒரு குறிப்பிட்ட புள்ளியில இணைக்குது. ஒவ்வொரு குரோமோட்டிட்டும் திருகு போல் சுருட்டப்பட்ட மெல்லிய குரோமோனிமா என்ற அமைப்பால் ஆனது. ஒவ்வொரு குரோமோட்டிட்டும் திருகு போல் சுருட்டப்பட்ட மெல்லிய குரோமோனிமா என்ற அமைப்பால் ஆனது. குரோமோனிமா தன் முழு நீளத்திற்கு எண்ணற்ற மணி போன்ற குரோமோமியர்களை கொண்டுள்ளது. அந்த குரோமோனிமா பார்த்திங்கன்னா தன் முழு நீளத்திற்கும் எண்ணற்ற மணி போன்ற குரோமோமியர்களை கொண்டுள்ளது. குரோமோசோமில் இறுதி பகுதி டீலோமியர். குரோமோசோமில் இருக்கிற லாஸ்ட் பகுதி எது அப்படின்னா டீலோமியர் என்று அழைக்கப்படுகின்றன. அருகில் உள்ள குரோமோசோம்கள் ஒன்றுடன் ஒன்று சேர்வதை தடுப்பது டீலோமியர். பக்கத்தில் இருக்கிற குரோமோசோம் ஒன்றொன்றும் சேருவதை தடுக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீலோமியர். சில குரோமோசோம்களின் ஒரு முனையில் நீண்ட குளிர் போன்ற இணையுறுப்பு சாட்டிலைட் காணப்படுகிறது. சில குரோமோசோமில் முளைன பார்த்தீங்கன்னா நீண்ட குமிழ் போன்ற இணையுறுப்பு இருக்கும். அதற்கு பேர் என்ன அப்படின்னா சாண்டிலைட். டீலோமியர் செல்லின் முதுமையை உணர்த்தும் கடிகாரங்களாக செயல்படுகின்றன. டிலோமியர் செல்லின் முதுமையை உணர்த்தும் கடிகாரங்களாக செயல்படுகின்றன. உடல் பண்புகளை நிர்ணயிக்கும் ஜீன் ஆட்டோசோம்கள்.
உடல் பண்புகளை நிர்ணயிக்கும் ஜீன் ஆட்டோசோம்கள். பாலினத்தை நிர்ணயிக்கும் குரோமோசோம் அல்லோசோம்கள். பாலினத்தை நிர்ணயிக்கும் குரோமோசோம்கள் அல்லோசோம்கள். எந்த ஒரு குறிப்பிட்ட வாழும் உயிரினத்திற்கு குரோமோசோம்களின் எண்ணிக்கை மாறிலியாக உள்ளது. ஒவ்வொரு மனித குரோமோசோமும் பொதுவாக 23 ஜோடி குரோமோசோம்கள் உள்ளன. ஒவ்வொரு மனிதனுக்கும் பார்த்திங்கன்னா 23 ஜோடி குரோமோசோம் இருக்குது. டிஎன்ஏ எக்ஸ் கதிர் விளிம்பு விலகல் ஆய்வினை மேற்கொண்டவர்கள் ரோசிலாண்ட் பிராங்க்லின் மற்றும் மௌரிஸ் வில்கின்ஸ். டிஎன்ஏவின் எக்ஸ் கதிர் விளிம்பு விலகல் ஆய்வினை மேற்கொண்டவர்கள் யார் அப்படின்னா ரோசிலாண்ட் பிராங்க்லின் மற்றும் மௌரிஸ் வில்கின்ஸ் என்பவர் ஆவார். டிஎன்ஏவின் முப்பரிமாண மாதிரியை வெளியிட்டவர் வாட்சன் கிரிக். டிஎன்ஏவின் முப்பரிமாண மாதிரியை வெளியிட்டது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்சன் கிரிக். டிஎன்ஏவின் முதுகெலும்பாக உள்ள தொகுதி சர்க்கரை பாஸ்பேட் தொகுதி. டிஎன்ஏவின் முதுகெலும்பாக உள்ள தொகுதி சர்க்கரை பாஸ்பேட் தொகுதி. அடினைனும் தயாமீனும் 2 ஹைட்ரஜன் பிணைப்புகளால் இணைக்கப்பட்டுள்ளன. அடினைனும் தயாமினும் 2 ஹைட்ரஜன் பிணைப்புகளால் இணைக்கப்பட்டுள்ளன. சைட்டோசினும் குவானைனும் 3 ஹைட்ரஜன் பிணைப்புகளால் இணைக்கப்பட்டுள்ளன. அடினைன் தயமின் 2 ஹைட்ரஜன் பிணைப்பு, சைட்டோசின் குவானைன் 3 ஹைட்ரஜன் பிணைப்புகளால் இணைக்கப்பட்டுள்ளன. டிஎன்ஏவின் இரட்டை சுருள் அமைப்பின் ஒவ்வொரு சுற்றும் 34 ஆம்ஸ்ட்ராங் அலகாலானது. டிஎன்ஏவின் இரட்டை சுருள் அமைப்பின் ஒவ்வொரு சுற்றும் 34 ஆம்ஸ்ட்ராங் அலகால் ஆனது. டிஎன்ஏவின் இரட்டை இழைகளையும் பிரிக்கும் நொதி ஹெலிகேஸ் நொதி. டிஎன்ஏவின் இரண்டு இழைகளையும் பிரிக்கும் நொதி எது அப்படின்னா ஹெலிகேஸ் என்ற ஒரு நொதி. ஒகசாகி துண்டுகள் லிக்கேஸ் நொதியால் ஒன்றிணைக்கப்படுகின்றன. ஒகசாகி துண்டுகள் லிக்கேஸ் என்ற நொதியால் ஒன்றிணைக்கப்படுகின்றன. மனித இனத்தின் பெண் உயிரிகள் ஓமோகேமிட் என்றும் ஆண் ஹெட்ரோகேமிட் என்றும் அழைக்கப்படுகின்றன. மனித இனத்தின் பெண் உயிரிகள் பார்த்திங்கன்னா ஹோமோகேமிட் என்றும் ஆண்கள் ஹெரிட்டோகேமிட் என்றும் அழைக்கப்படுகின்றன. ஈனோதீரா லாமார்க்கியா வகை தாவரம் சடுதி மாற்ற கண்டறியப்பட்டது. ஈனோதீரியா லாக்மார்க்கியா என்ற வகை தாவரம் சடுதி மாற்றத்தில் கண்டறியப்பட்டது. குரோமோசோமின் பன்மய நிலை பிளாய்டு எனப்படும். குரோமோசோமின் பன்மய நிலை பிளாய்டு அப்படின்னு சொல்கிறாங்க. 21வது குரோமோசோமின் என்பது டவுன் நோய் கூட்டு அறிகுறியாகும். 21வது ட்ரை குரோமோசோம் நிலை என்பது டவுன் நோய் கூட்டு அறிகுறி ஆகும். டவுன் நோய் கூட்டு அறிகுறியை கண்டறிந்தவர் டாக்டர் லாங்டான் டவுன். டவுன் நோய் கூட்டு அறிகுறியை கண்டறிந்தவர் doctor Langdon Down. Doctor Langdon Down. கதிர் அரிவாள் இரத்த சோகை ஜீனின் சடுதி மாற்றம் என்ற மாற்றத்தால் ஏற்படுகின்றது. கதிர் அரிவாள் இரத்த சோகை ஜீனின் சடுதி மாற்றம் என்ற மாற்றத்தால் ஏற்படுகிறது. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம், அதை அடைந்தே தீருவோம். நன்றி.